வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்த முக்கிய அரசியல் கட்சி தலைவர் மிகுந்த உற்சாகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
முக்கியமாக
முக்கியமாக அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றன. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தலைமையிலான கூட்டணி மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி உருவாகியுள்ளது.
நடிகர் இதில்
திமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் வலிமையானதாகவும் உறுதியானதாகவும் கருதப்படுகிறது.
இதனால்
எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து செயல்படுத்தி வருகின்றன.
குறிப்பாக
திமுக கூட்டணியிலிருந்து வரும் கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கி கொடுக்க அதிமுக பாஜக கூட்டணியும் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் கட்சியும் தயாராக உள்ளன.
அந்த
வகையில்தான் திமுக கூட்டணியில் உள்ள மதிமுகவை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக பாஜக கூட்டணி பல்வேறு வியூகங்களை வகுத்தன.
அதன்படி
மதிமுக என்டிஏ கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் அக்கட்சிக்கு 10 தொகுதிகளை ஒதுக்கி கொடுக்கவும் வைகோவிற்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்குவதாகவும் பாஜக டீல் பேசியதாக கூறப்படுகிறது.
துரை இதனால்
திமுக கூட்டணியிலிருந்து முதல் கட்சியாக மதிமுக வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
அண்மையில் vaiko அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து மதிமுக திமுக கூட்டணியில்தான் பயணிக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார்.
தொடர்ந்து இது
அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்த நிலையில்
அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy தமிழகம் முழுவதும் மக்கள் யாத்திரா பயணத்தை நேற்று முன்தினம் மேட்டுப்பாளையத்தில் தொடங்கினார்.
இது குறித்து
திருமாவளவன் அவர்கள் கூறுகையில், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பழனிசாமியின் மக்கள் யாத்திரா பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார்.
திமுக
கூட்டணியில் vck அங்கம் வகிக்கும் நிலையில் திருமாவளவன் அவர்களது இந்த கருத்து பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
அதாவது
திமுக கூட்டணியில் vck அங்கம் வகிக்கும் நிலையில் அதிமுக வெற்றிக்கு அவர் எப்படி வாழ்த்து தெரிவிக்கலாம்? அப்போது தேர்தலில் திமுக தோல்வி பெற வேண்டும் என திருமாவளவன் கருதுகிறார் என கேள்விகள் முன்வைக்கப்பட்டன.
இது
கூட்டணியிலும் பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதன் மூலம் vck திமுக கூட்டணியிலிருந்து விலகுமா என்ற எதிர்பார்ப்பு அதிமுக பாஜக கூட்டணியிடையே எழுந்தது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நேற்றைய தினம் vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணா அறிவாலயத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்தார்.
அப்போது
தமிழகத்தில் உள்ள பள்ளி, கல்லூரி, மாணவ மாணவியர் விடுதிகள் சமூக நீதி விடுதிகள் என இனி அழைக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்ததற்கு அவருக்கு நன்றி தெரிவித்தார். அத்துடன் இந்த சந்திப்பின் போது தேர்தல் கூட்டணி குறித்தும் இருவரும் பேசியதாக கூறப்படுகிறது.
இதன் மூலம்
தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக vck கூட்டணியும் உறுதி செய்யப்பட்டுவிட்டதாக கருதப்படுகிறது.
2026
சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து 2026 தேர்தல் கூட்டணியை உறுதி செய்து வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக வைகோவும் திருமாவளவனும் திமுக கூட்டணியிலிருந்து விலகுவார்கள் என்று எதிர்க்கட்சிகள் எண்ணியிருந்த நிலையில் இருவரும் அடுத்தடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்திருப்பது எதிர்க்கட்சியினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வரை திமுக கூட்டணியில் காங்கிரஸ், vck, மதிமுக, சிபிஎம், சிபிஐ, மமக, கொமதேக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. இந்த நிலையில் அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேலும் சில கட்சிகள் திமுக கூட்டணியில் சேரவுள்ளதாக அறிவித்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை உறுதி செய்து வரும் நிலையில் விரைவில் பல்வேறு புதிய கட்சி தலைவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து 2026 தேர்தல் கூட்டணியை உறுதி செய்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.